புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 39 தொடக்கம் 42. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவார்கள் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். சிந்தனை. மிக பெரிய ஆன்மீகவாதிகளுள் ஒருவரும் திருஅவையின் மறை வல்லுநருமான அவிலா திரேசா தனது ஆழ்மன கோட்டை என்ற ஆன்மீக நூலிலே கூறுகின்றார்: தூய வாழ்வுக்கான பாதையிலே முதலாவது படிகளுள் ஒன்று ஒருவரின் தன்னை பற்றிய அறிவாகும். இந்த தன்னறிவு தாழ்ச்சியை கொண்டு வரும். ஏனென்றால் தாழ்ச்சி என்பது ஒருவர் தன்னை பற்றிய உண்மையான கருத்தை கொண்டிருப்பதாகும். ஒருவர் தன்னை பற்றிய கடவுள் கொண்டிருக்கக்கூடிய உண்மையான பார்வையை பார்க்க தவறும் போது அவர் பல தவறான தீர்ப்புகளுக்கு உள்ளாக நேரிடுகின்றது. அப்படியான தவறுகளுள் ஒன்று, அவர் மற்றவர்கள் செய்யும் பாவங்களை தன் மனத்தில் எளிதாக பதித்து வைத்திருப்பவராக மாறுவார். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன் என்று இயேசு கேட்கின்றார்.
இயேசுவின் இந்த வார்த்தைகள் தங்களை பற்றி அறிவில்லாதவர்களை சுட்டி காட்டுகிறது. ஏன்? ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய கண்களில் இருக்கும் மரக்கட்டையை காண தவறிவிடுகிறார்கள். அதாவது தங்களுடைய பெரிய பெரிய பாவங்களை காண தவறிவிடுகிறார்கள் என்பதாகும். அதனால் அவர்கள் மற்றவர்களின் கண்களின் துரும்பை, அதாவது அவர்களின் சிறிய சிறிய பாவங்களை தம் மனத்தில் பதித்து வைத்துள்ளனர் என்பது இயேசு கூறுகின்ற கருத்தாகும். உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கும் போது அதில் எதை பற்றி நாள் முழுவதும் சிந்திக்கின்றீர்கள்? உண்மையில் நீங்கள் கடவுள் உங்களை பார்ப்பது போல நீங்களும் உங்களை பார்க்கிறீர்களா? அல்லது மற்றவர்களை பற்றி அவர்களின் செயல்களை ஆராய்ந்து தீர்ப்பிடுவதில் அதிக நேரம் செலவிடுகிறீர்களா? இந்த கேள்விகளை ஒவ்வொருவரும் தன்னையே கேட்டு நேர்மையோடு பதில் சொல்ல முன்வர வேண்டும். ஒருவர் தன்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு சிறந்த வழி அவர் இயேசுவை உற்று நோக்க வேண்டும். இயேசுவே அவரது சிந்தனையின் மையமாக இருக்கும்போது அவர் இயேசுவை மட்டுமல்ல தன்னையும் உண்மையாகவே அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு இயேசுவை எமது சிந்தனையின் மையமாக நாமும் கொண்டிருக்கும் போது நாம் இயேசுவையும் எங்களையும் அதே போல மற்றவர்களையும் கடவுள் பார்ப்பதைப் போல பார்க்க முடியும். கடவுள் உம்மை சுற்றியுள்ளவர்களை எப்படி பார்க்கின்றார்? அவர் தந்தைக்குரிய பேரிரக்கத்தோடேயே பார்க்கின்றார். அவர்களை மட்டுமல்ல எங்களையும் அவ்வாறே பார்க்கின்றார். எனவே இரக்கமே எமது அன்றாட பணியாக இருக்க வேண்டும். அதாவது மற்றவர்களை நாமும் இரக்கத்தோடு எப்போதும் பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்று நாம் இயேசுவை உற்று நோக்குவோம். அவரை அறிந்து கொள்ள முயல்வோம். அவருடைய பார்வையால் நாம் மற்றவர்களை பார்க்க முயல்வோம். செபம். ஆண்டவரே, உம்மை போல மற்றவர்களை அறிந்து கொள்ளவும் அன்பு செய்யவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.